புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம்
29.07.2021 வியாழக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
13ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:02.
இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பகல் 12:15 முதல் 1:15 வரை.
கௌரி நல்ல நேரம்.
இன்றைய தினம் கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 6:10 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை 3:46 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம். ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 6ஆம் இடத்தில் இன்று சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் இன்று சூரியன் புதனோடு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து யோகத்தை உங்களுக்கு அளிக்கிறது. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் அதிகமாக அறிமுகமாவார்கள். உங்களுக்கு நட்பு வட்டம் என்று விரிவடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் நினைத்தபடியே எண்ணிய விதத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய, வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடைபெற்று உங்களது மகிழ்ச்சியை அதிகரித்து உங்களை ஆனந்தமடைய செய்யும் நாளாக இன்று அமையப்பெறும். உங்களது வேலைகளை முடிக்க இன்று உங்களது குழந்தைகள் இன்று உங்களுக்கு உதவி செய்வார்கள். உங்களுக்கு இன்று தன வரவுகளில் பண வரவுகளில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் இழுபறி நிலை அகன்று இன்று சிறப்பான வசூலை இன்று நீங்கள் செய்ய முடியும். உங்களுக்கு இன்று வெவ்வேறு வழிகளில் பணவரவு இருக்கும் ஒரு நல்ல யோகமான தினமாக இன்று அமையப்பெறுகிறது. உங்களுக்கு இன்று திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அந்த பயணங்களின் மூலமாக உங்கள் வாழ்வில் சில மாற்றங்களை நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுக்கு இன்று பணிவுடன் நீங்கள் நடந்து கொள்வதை மற்றவர்கள் பாராட்டுவர். வாய்விட்டு பாராட்டி மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறுகிறது. உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு இன்று சக ஊழியர்களிடம் ஒத்துழைப்பு கிடைக்கும் ஒரு நல்ல நாளாக அமையும்.
இன்றைய தினம் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நீங்கள் மற்ற விமர்சனங்களை, மற்றவர்களின் கருத்துக்களை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டாம். அதை மறந்து செயல்படுவது இன்று உங்களுக்கு மிகவும் நன்மையை பயக்கும். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எண்ணிய காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெற்று நீங்கள் நினைத்தபடியே நல்ல சாதகமான முடிவுகளை அறியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பண வரவுகளில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் மற்றும் நீண்ட நாட்களாக வசூலாகாமல் இருந்த இழுபறி நிலைகள் மாறி இன்று உங்களுக்கு பண வரவுகள் மேம்பட்டு உங்களது பொருளாதாரம் சிறப்பாக உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அரசு தொடர்பான செயல்பாடுகளில் உங்களுக்கு சிறப்பான சாதகமான நிலை ஏற்படும். உங்கள் நண்பர்களின் ஆதரவுகள் மூலமாக அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களையும் இன்று நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். சலுகைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 2.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.